omshanti. பாபாவின் நினைவோடு இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். பாபா ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பாபா எந்த குழந்தைகளுடைய எதையுமே ஏற்றுக்கொள்வதில்லை அப்படின்னு கேட்குறாங்க. யாருக்குள்ள நான் இவ்வளோ கொடுக்குறேன், நான் இவ்வளோ உதவி செய்ய முடியுங்கிற அகங்காரம் இருக்குதோ அவர்களுடையதை எதையுமே பாபா ஏற்றுக்கிறது இல்லையாம். என்னுடைய கையில் சாவி இருக்குதுங்கிறாங்க பாபா. வேண்டுமானால் நான் அதை யாருக்கு வேண்டுமானாலும் செய்வேன், செய்ய முடியும். ஏழையும் ஆக்குவேன், யாரை வேண்டுமானாலும் பணக்காரனும் ஆக்குவேன் அப்படிங்கிறாங்க. இதுவும் நாடகத்தில் உள்ள ரகசியமாக இருக்குது. இன்று பணக்காரர்கள் என்ற கர்வம் யாருக்கு இருக்குதோ அவங்க நாளைக்கு ஏழையாயிடுவாங்க. மேலும் ஏழை குழந்தைங்க பாபாவோட காரியத்தில் ஒவ்வொரு பைசாவையும் அர்ப்பணித்து பணக்காரர்களாக ஆயிடுறாங்க அப்படின்னு பாபா எந்த குழந்தைகளுடையதை ஏற்றுக்கொள்றதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பதீத்த பாவனி யாருன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா, பாபா அனைவருக்கும் தன்னை ஆத்மான்னு உணர்ந்து தந்தையை நினைத்தோம் அப்படின்னா உங்களுடைய அனைத்து பாவங்களும் விலகும்னு சொல்கிறாரு. தந்தை தான் பதீத்த பாவனராக இருக்கிறாரு. பாபா சொல்கிறாரு, முதல்ல நீங்கள் தூய்மையாக இருந்தீங்க, இப்போது நீங்கள் தூய்மை இழந்துட்டீங்க. அழுக்கிலிருந்து தூய்மை ஆகிறதுக்கான வழியை மிக எளிதாக பாபா நமக்கு புரிய வைக்கிறாரு. தந்தையை நினைவு செஞ்சோம் அப்படின்னா நம்ம தூய்மை ஆகிடலாம் அப்படிங்கிறாரு. உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் நடந்தாலும் தந்தையை நினைங்க. அவங்க வந்து கங்கையை நீராட வேண்டும்னா கங்கையை தான் நினைக்கிறாங்களாம். அது பதித்த பாவனின்னு நினைக்கிறாங்க. கங்கையை நினைக்கிறதுனால தூய்மையாகிவிட வேண்டும். ஆனால் யாருமே தூய்மையாக முடியாதுன்னு பாபா சொல்கிறாரு. தண்ணீர்னால எப்படி தூய்மையாவீங்க அப்படின்னு பாபா கேட்குறாரு. பதித்த பாவனை நான் ஒருத்தர் தான் அப்படிங்கிறாங்க. அதனால் நம்ம தேகம் உட்பட தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் விட்டுட்டு நீங்கள் பாபாவை நம்ம நினச்சோம் அப்படின்னா தூய்மையாகி விடலாம் அப்படின்னு பாபா நமக்கு வழி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த இரண்டிற்கும் எந்த வித்தியாசமும் இல்லை அப்படின்னு பாபா கேட்குறது என்ன? அதுக்கான ஆன்சரு, ஆத்மாக்களாகிய நம்மை போன்றே பரமாத்மாவும் இருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுங்கிறாங்க பாபா. தோற்றத்தில் எந்த வித்தியாசமும் கிடையாது. சரீரத்தின் உறவில் தோற்றம் வேறுபடும், மற்றபடி ஆத்மா ஒன்று தான். நம்முடைய ஆத்மாவை போன்று பரமாத்மாவும் இருக்கிறாரு. அதனால் எந்த வித்தியாசமும் இல்லைங்கிறாங்க. அவரும் பிந்துவாக இருக்கிறாரு, நாமளும் பிந்துவாக இருக்கிறோம், இது நமக்கு தெரியும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபாவை நினைவு செய்வது ஏன் முக்கியமான விஷயமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா, பாபாவை நினைவு செய்வது முக்கியமான விஷயம். பாபா வேறு எந்த துன்பத்தையும் கொடுக்கலை. குழந்தைங்க பாபாவை நினைவு செய்யும் கஷ்டம் மட்டும்தாங்கிறாங்க பாபா. தந்தை துன்பம் எந்த துன்பமும் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு.
நான் நான் உங்களை அழைத்து செல்வதற்காக தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதனால் குழந்தைங்களாகிய நம்ம நினைவு யாத்திரையில் தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா. இப்போ நம்ம பாபாவை எவ்வளோ நினைக்கிறோம் என தந்தையை ச தன்னைத்தானே சோதித்து கொள்ளுங்க. அவ் அவ்வளோதான், வேறு எதை பற்றியும் சிந்திக்க தேவையில்லை. இது மிகவும் எளிதானது அப்படிங்கிறாங்க பாபா. குழந்தைங்க சிறிது வளர்ந்ததும் உலகாய் குழந்தைங்க வளர்றாங்க அப்படின்னா அவங்க இயற்கையாகவே தாய் தந்தையை நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஆத்மாக்களாகிய நம்மளும் பாபாவோட குழந்தைங்க நம்ம ஏன் நினைவு செய்ய வேண்டி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது இயற்கையாகவே வரணும் அப்பாவை நினைக்கிறது அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம மீது இருக்கக்கூடிய பாவ சுமைகள் நினைவுனால தான் அழியும். அதனால் தந்தையை நினைக்கிறீங்க, படிப்பில் கவனம் கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு நினைக்கிறோமோ படிப்பில் கவனம் கொடுக்குறோமோ அந்தளவுக்கு உயர்ந்த பதவியை பெறலாம் அப்படிங்கிறாங்க பாபா. வேலை போன்றவற்றை செஞ்சிகிட்டு இருந்தாலும் எதையும் பாபா வந்து தடுக்கலை. தொழில் போன்றவங்களை நீங்கள் செய்யுங்க, ஆன்மீக தொழிலும் அதுலேயும் நீங்கள் இது பண்ணுங்க. இந்த இரவும் பகலும் நினைவு இருக்கணும், பாபாவோட நினைவு எப்பொழுதும் இருந்துக்கிட்டே இருக்கணும். தன்னை ஆத்மான்னு உணர்ந்து என்னை நினைவு செய்யுங்க போதும் அப்படின்னு பாபா நினைவுக்கான முக்கியத்துவத்தை சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட், எந்த விஷயத்தை உலகத்தினர் அறியவில்லை அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னா, நாம் மிகவும் பணக்காரர்களாக இருந்தோம்னு குழந்தைங்க நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். இளவரசன் இளவரசியாக இருந்தோம், இந்த நினைவு இருக்குது. நாம் உலகத்திற்கு அதிபதியாக இருந்தோம், இப்போது முற்றிலும் கடனாளியாகி பதித்தமாக இருக்கிறோம். இந்த விளையாட்டின் முடிவை பாபா நமக்கு தெரிவிச்சிட்டு இருக்கிறாரு. நம்ம பாபா தாங்கள் எவ்வளவு எங்களை வந்து பண பெரிய பணக்காரர்களாக மாற்றுனீங்கன்னு குழந்தைங்களும் சொல்கிறாங்களாம். ஒரு தந்தை தான் பணக்காரராக மாற்றக்கூடியவர். இந்த விஷயங்களை உலகத்தில் இருக்கிறவங்க தெரிஞ்சிக்கவே இல்லை. லட்சக்கணக்கான வருடங்கள்னு சொன்னதுனால அனைத்தையுமே மறந்துட்டாங்க, எதையுமே அவங்க புரிஞ்சிக்கலை. இப்போ நீங்கள் அனைத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நாம் பல கோடி மடங்கு பணக்காரர்களாக இருந்தோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நினைவு இருக்குது அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது பாபாவினுடைய வேலை, எது ராவணனுடைய வேலைன்னு பாபா கேட்குறாங்க. நம்ம நீங்களே தான் பூஜைக்குரிய தேவி தேவதைகளாக இருந்தீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. பிறகு நீங்களே பூஜாரியாக ஆயிட்டீங்க. தாங்களே பூஜைக்குரியவர், தாங்களே பூஜாரி அப்படின்னு பாபா பூஜாரி ஆ ஆவதில்லை, ஆனால் பூஜா பூஜாரிகளின் உலகத்தில் வர்றாரு அப்படிங்கிறாங்க பாபா. அதனால் வந்து உங்களை பூஜைக்குரியவர், பூஜாரியிலிருந்து பூஜைக்குரியவராக மாற்றுவது தான் பாபாவினுடைய வேலை. உங்களை பூஜாரியாக மாற்றுவது ராவனுடைய வேலை அப்படின்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எது தானாகவே உள்ளுக்குள் வர வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சர்வகுணம் நிறைந்தவர்கள் பதினாறு கலைகள் நிரம்பியவர்களாக மா மாறணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். இது தானாகவே உள்ளுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறாங்க பாபா. யாரை பற்றியும் நிந்திக்கவோ அல்லது பாவ கர்மங்கள் எதுவும் செய்யவோ கூடாது. எந்த ஒரு தவறான காரியங்களும் நீங்கள் செய்யக்கூடாதுங்கிறாங்க. இந்த தேவி தேவதைகள் நம்பர் ஒன் ஆனவங்களாக இருக்கிறாங்க. முயற்சியினால் உயர்ந்த பதவி பெற்றாங்க. அவர்களுக்காக தான் அஹிம்சா பரமோ தேவ தேவதா தர்மம்னு பாடப்பட்டிருக்குது அப்படிங்கிறாங்க பாபா. அதனால் பாபாவை நம்ம எந்த அளவுக்கு நினைக்கிறோமோ, எவ்வளோ நேரம் நினைக்கிறோம் அப்படிங்கிறத உள்நோக்கு முகமாக இருந்து தன்னையே பார்த்து கொள்ளணும். இதில் தான் மனதில் ஈடுபாடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாபா. நெக்ஸ்ட்டு, நினைவில் எப்படி நிறைய பலம் இருக்கிறது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்னென்னா, உலகாய பிரியதர்ஷன் பிரியதர்ஷினிங்க இருக்கிறாங்கன்னா அவர்களுடையது உடல் சம்பந்தமான நினைவுகள் அப்படிங்கிறாங்க பாபா. மனதில் காட்சிகள் கிடைத்து பிறகு மறைந்து போகிறது மாதிரி அவங்களும் எதிரில் வருவாங்க. அந்த குஷியில் சாப்பிட்டாலும் குடித்தாலும் நினைவு செய்துக்கிட்டே இருப்பாங்களாம் ஒருத்தருக்கு ஒருத்தர். ஆனால் உங்களுடைய இந்த நினைவில் நிறைய பலம் இருக்குது. நம்ம பாபாவை நினைக்கிறதுல நிறைய பலம் இருக்குங்கிறாங்க பாபா. ஒரு தந்தை நினைவு செய்து கொண்டே இருக்கணும். மேலும் உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் நினைவுக்கும் வருங்கிறாங்க. விநாசத்தின் காட்சிகள் கூட கிடைக்கும். இன்னும் போக போக சீக்கிரம் சீக்கிரமாக விநாச காட்சிகள்லாம் கிடைக்கும். அந்தளவுக்கு நீங்கள் தந்தையை வந்து நினைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதில் நாம் மிகவும் கடினமான முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. யோக பலத்தினால அனைத்து பாவங்களையும் எரிக்கணும். இதில் மிகவும் கடினமான முயற்சி செய்ய வேண்டும். அடிக்கடி பாபாவை மறந்து போறீங்கங்கிறாங்க பாபா. ஏன்னா இது மிகவும் நுணுக்கமான விஷயமா இருக்குது. பாம்பு, குளவி போன்றவற்றின் எடுத்துக்காட்டுகள் அனைத்துமே இந்த சமயம் எடுத்துக்காட்டுகளாக இருக்குது. குளவி அதிசயம் செய்யுது, அதை விடது உங்களுடைய அதிசயம் ஆகும். குளவியை விட நம்மளுடைய அதிசயம், ஏன்னா அது ரீங்காரம் இட்டுக்கிட்டே உள்ளே இருக்கிற புழுவை குளவியாக மாற்றுது. அந்த மாதிரி நீங்கள் ஞானத்தின் ரீங்காரம் இடுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மகான் ஆத்மா ஆவதற்கு முக்கிய ஆதாரம் எதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்னென்னா, மகான் ஆத்மா ஆவதற்கு முக்கிய ஆதாரம் தூய்மை. இந்த தூய்மை எனும் விரதத்தை உறுதிமொழியாக தாரணை செய்து மகான் ஆத்மா ஆகணுங்கிறாங்க பாபா. உறுதியான எந்த ஒரு எண்ணமும் உள்ளுணர்வை மாற்றிவிடுது. தூய்மை எனும் விரதத்தை கையாளுவது என்பது உள்ளுணர்வை உயர்த்துவதாகும். விரதம் என்பது பத்தியம் இருப்பேன் என மனதில் உறுதி செய்யணும். ஆக தூய்மை ஆவதற்காக நாம் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள் எனும் விரதம் எடுத்துள்ளோம். இந்த பிராமணர்கள் மகான் ஆத்மா ஆகியுள்ளீர்கள்னு பாபா மகான் ஆவதற்கு, ஆத்மா ஆவதற்கு முக்கிய ஆதாரம் தூய்மைன்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, வீணானவற்றிலிருந்து தப்பிக்க என்ன செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. வீணானவற்றிலிருந்து தப்பிக்க வாயில் திட சங்கல்பம் எனும் பட்டன் போட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you Baba. Om Shanti.